வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ சுவையான அருமையான aatukari milagu varuval, அதாவது mutton pepper fry எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து பிரியாணி, புலாவ் இது எல்லாத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கும் கூட சேர்த்திக்கலாம். வெறும் சாதத்து கூட சேர்த்து பரட்டி சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மட்டன் வேக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இதில் நறுக்கி வச்சிருக்கிறேன் 1/2 கிலோ மட்டன் சேர்த்திக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், மட்டனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ நல்லா இதை ஒரு 2 நிமிஷம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ தண்ணி சேர்த்திக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வச்சுக்கிட்டா சரியாக இருக்கும். நான் வறுவலுங்கிறங்காட்டிக்கு கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கேன். அவங்கவுங்க விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு பீஸ்கள் சின்ன சின்னதாகவும் வேணுன்னா விருப்பப்பட்டால் சின்னதாகவும் பெருசாகவும் நறுக்கி போட்டுக்கலாம். இப்போ ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். மூடி போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. மட்டன் தனியாக, அதோட எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். மட்டன் மிளகு வறுவலுக்கு தேவையான எல்லா பொருளுமே எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தாளித்து விட்டுக்கலாம். தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். 5 கிராம்பு, 2 ஏலக்காய், சிறுதுண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, இதெல்லாம் நல்லா பொரியட்டும். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்துக்கு தக்காளிக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்திக்கலாம். மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்திருக்கோம். நல்லா தக்காளி மசிஞ்சு வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட மசாலா பொடியெல்லாம் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் சோம்புத்தூள். மட்டன் வேக வைக்கும் போதே மஞ்சத்தூள் சேர்த்திருக்கிறனால இதில் நான் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலைங்க. இப்போ மசாலா பொடியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் கடைசியாக சேர்த்திக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ வேக வச்ச மட்டனை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா கூட வேக வச்ச மட்டனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இது கூட மட்டன் வேக வச்ச தண்ணியை சேர்த்திக்கலாம். இது நல்லா வத்தி வரட்டும்.
நான் ஹை ஃப்ளேம் வச்சுருக்கேங்க. இப்போ ஊற்றின தண்ணி நல்லா வற்றிருக்குங்க. இப்போ மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு கொஞ்சம் கூடுதலாகவும் கூட சேர்த்திக்கலாம். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுடலாம். mutton milagu varuval தயாராகிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தலையும் கருவேப்பிலையும் பிச்சு வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ சூப்பராக சுவையான அட்டகாசமான mutton milagu varuval செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலும் பல சமையல் குறிப்புகளுடன் சந்திக்கிறேன்.